ஐயா, நான் மேட்டூர்லேருந்து வரேன். என் பேர் சண்முகாச்சாரியார் அப்படின்னு நான் மேட்டூர்லேருந்து வந்திருக்கேன். நான் இதுதான் முதல் வருடம் இங்கே வர்றது. ஏன்னா இதுக்கு முன்னே என்னுடைய நண்பர் வந்து ரொம்ப ஆர்வ ஆர்வமாக இங்கே வந்துட்டு போயிட்டுருக்காரு. ரொம்ப பிரசித்தமான கோயில்னு சொன்னதுனால எனக்கு சில வேண்டுதல்கள் உண்டு. என்னதான் இருந்தாலும் நாமும் சிவாச்சாரியர்கள் இருந்தாலும் கூட நமக்கும் சில வேண்டுதல் உண்டு. ஏன்னா என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் என்னை ரொம்ப விரும்பி சொன்னதுனால நானும் விருப்பப்பட்டு இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். அதை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நடக்கக்கூடிய பூஜையில் வந்து கலந்துக்கணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா அடிக்கடி சொல்லுவார். ஏன்னா நானும் வந்து பாலிய நண்பர்கள்ங்கிறதுனால அடிக்கடி சொல்லுவார். இந்த கோயிலை பற்றினுடைய பெருமைகளை சொல்லுவார். மன நிறைவோட, அதாவது மனிதனுக்கு வந்து எவ்வளவோ பணம் செல்வாக்கு இருந்தாலும் கூட மன நிறைவு என்பது வேணும். மன நிறைவு இருந்தால் தான் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலுக்கு வந்து அவனுக்கு மன நிறைவு இருக்குன்னு சொன்ன அந்த அடிப்படையில் நான் இப்போ முதல் வருடமாக வந்திருக்கேன். மனமுருகி வேண்டியிருக்கேன். ஏன்னா அந்த கோயிலுக்கு வந்த உடனே அந்த முருகரை பார்த்த உடனே, அதாவது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு சொல்லி அந்த வேதங்களை சொல்லியிருக்கு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்லியிருக்கு. அப்போது அந்த முருகரை பார்த்த உடனே என்ன அறியாமலே மனதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு தெய்வ நம்பிக்கை, எதுவுமே கண்டிப்பாக நடக்கும் என்ற ஒரு அடிப்படை இருக்குது. எப்படி இந்த வருஷத்துக்குள்ளே என்னுடைய பையனுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போன்று இங்கே வந்து இப்போ எல்லாம் இப்போ கலந்து பேசிக்கிட்டே பார்த்தேன். குழந்தை வர வேண்டவர்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குன்னாங்க. அதே மாதிரி வீடு வாசல் கிடைச்சிருக்குன்னாங்க. தண்ணி போர் போட்டவங்க கூட போர் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து என் மனசுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஒளிமயமான எதிர்காலம் எனக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் ஐயா. போற்றி
காவாகணத்தருளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கற்பக விநாயகம் பஜே.
மகாகணபதே
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோஹராம்.
சர்வத்த நாம கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா. ஓம். திருவாக்கும் செய்கர்மம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலார் கூப்புவார் தங்கை. ஸ்ரீ குருப்யோ நமः. ஓம் தீபஜோதிர் பரபிரம்மா தீபஜோதி ஜனாதனாம் தீபோ ஹர்தமே யத் பாபம் தீபோ ஹர்தமே நமோஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே ஸ்வே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணே நமோஸ்துதே. ஓம் மங்கள மகாலட்சுமி பிரிகாயே நமோ நமः. ஓம் குலதேவதா சர்வஸ்யாஹ மகாதேவதாமூர்த்தே நமோ நமः.
இதே கந்தநிதிभ्यां கந்தமந்திரேன ஜபித்வாஹாம் கந்தத்வாம் துராமக்ஷயாமத்தி பட்டம்
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்
சதர்புஜம் பிரசன்னவர்ணம் ஜாயேதோ சர்வவிக்னோபசாந்தயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரः
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
குரவே சர்வலோகானாம் விசுஷேபவரோகிணாம்
நிதயே சர்வவிக்ஞானாம் ஸ்ரீமதக்ஷணாமூர்த்தயே நமः.
அகஜானனம் கஜானனம் பத்மார்கதநேகதம்
பக்தானாம் ஏகதந்தம் வாஸ்மஹே.
சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரமத்தியமாம்.
அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வராம் குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பஜபரோகிணாம் நிதயே சர்வவிக்ஞானாம் ஸ்ரீமதக்ஷணாமூர்த்தயே நமோ நமः. ஞானாந்த ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம்
ஆதாரம் சர்வவித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே.
அஜ்ஞானந்த ஞானானந்த சலப்யாயாம் சக்ஷுர்ணமீலம் ஏனே தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமः. வாகர்த்தாதி சிவசம்ருக்தோ வாகர்த்தாதி பிரவக்தையே ஜெகதோபதிரவந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
பரமேஸ்வரோ. ஓம் மமோ பாரதே சமஸ்தே துர்தேசேத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரத்யக்தம் கரேஸ்ய பாணஸ்ய கர்மண்ணாः நிர்விக்னேன பிரஷ்யாபர்த்தம் ஆதோ ஸ்ரீ மகா கங்கநாத் விதேவதா பூஜாமஹம் கரிஷ்யே. ஓம் ததேவ லக்னம் சுதனம் ததேவ
தராபலம் சந்திரபலம் ததேவாம்
வித்யாபலம் தெய்வபலம் ததேவ
தியாபலம் தெய்வபலம் ததேவாம் வாணி பதேதே மாபதேதே ஆங்குரியம் சமராமி.
லக்ஷ்மீபதேதே கௌரீபதேதே ஆகுவாணிபதேதே. ஓம் பூர்புவசுவாஹ
தட்சபுதர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி
धियो यो नः பிரச்சோதயாத்.
காயத்ரி விகாசனாயே நமோ நமः.
ஓம் ஸ்ரீ மகா கங்கநாத தேவதாபியோ பூஜாம் பிராரம்பகதே.
ஓம் கணபதி பூஜாஞ்சகால சமயஸ்யாஹ அஸ்ய ஸ்ரீஹ பிராணப்பிரதிஷ்டா மகாமந்திரஸ்ய ரிக்கஜோர்சாமதர்வாணி சந்தாகம்சி சகல சகஸ்ரதிமரணஸ்யாஹ பிராணப்பிரதிஷ்டாபனே விநியோகः.
ஓம் கணானாம் த்வா கணபதிகம் பவாமகே
கவிம் கவிநாபமஸ்ரஸ்தமாம் ஜேட்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதாஹ நச்ருவன்னுதிவி சீதசாதனம் ஸ்ரீ மகாகணபதமூர்த்தயே நமோ நமः.
ஜேஷ்டராஜம். ஓம் ஸ்ரீ மகா அத்ராபிம்பே சுமுகம் மகாகணபதிம் தியாயாமி.
ஆவாஹயாமி
அத்ராபிம்பே சுமுகம் மகாகணபதிம் ஆவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி கல்பயாமி.
ஓம் அத்ராபிம்பே சுமுகம் மகாகணபதிம் ஆசமணியம் சமர்ப்பயாமி.
ஹஸ்தயோः அர்கயம் சமர்ப்பயாமி.
ஓம் காம் அனந்தாசனாய நமः.
தர்மாசனாய நமः.
ஓம் காம் யானாசனாய நமः.
வைராக்கியாசனாய நமः.
ஓம் காம் பத்மாசனாய நமः.
பத்மசோபரிஹி ஐஸ்வர்யாசனாய நமः.
ஓம் கம் கணபதியாசனாய நமः.
கணபதமூர்த்தயே நமः.
இதி கணபதி
ஓம் சிவதனைவஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசகமலகஸ்தம் மூசிகம் மோதகேனே அருணகுசமாலா வியால லம்போதரந்தம் மம கிருதாய நிவாசம் கணேசம் நமாமி. வித்யாதபாதனோ லலிலாட பவனக்ஷயாம் வந்தே பாதங்கபாணேனே கிரீடம் தம் கணநாயகம் லம்போதரம் சியாமநிபம் கணேசம் குணாரக்ஜமூர்த்தகாபியாம் சலட்டுகம் தந்தமரக்ராபியாம் வாமேதராபியாம் தததானமீடே. ஐந்து கரத்தினை ஐந்து கரத்தினை யானை முகத்தினை எந்தின் இளம்பிறை பொழும் ஈட்டினை நந்தி மகந்தனை ஞான குழுந்தினை முந்தையில் வைத்தடி போற்றுகின்றோமே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மங்கள மகாகணபதயே நமோ நமக. தியான ஸ்லோகம் சமர்ப்பயாமி.
மந்திரபுஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ணபுஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகா கம் கணாதிபதே நமः. பாதயோ பாத்யம் சமர்ப்பயாமி.
ஹஸ்தயோः அர்க்யம் சமர்ப்பயாமி.
சுத்தோகசானம் சமர்ப்பயாமி.
ஸ்நானாந்தருத்தாஜமன்யம் சமர்ப்பயாமி.
ஸ்நானாந்திர ஆசமனம் சமர்ப்பயாமி.
ஆஸ்திராஸ்திரச்சதான் சமர்ப்பயாமி.
ஓம் ஸ்ரீ மகா கம் கணாதிபதேவதாபியோ நமः.
கணபதமூர்த்தே நமோ நமக. யக்ஞாபிதார்த்தே யச்சதான் சமர்ப்பயாமி. அலங்கநார்த்தே யச்சதான் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தம் சமர்ப்பயாமி. கந்தசோபரி ஹரித்ராசுரம் சமர்ப்பயாமி. ஓம் கந்தத்ராம் தராம் அக்ஷயாமித்ய புட்டம் கரிசினிகம் ஸ்வரிகம் சர்வபூதானாம் தமிகோப்வே ஸ்ரீயம் மகாகணபதயே நமோ நமः.
இது மந்திர புஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ண புஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நமः.
ஏகதந்தாய நமः.
ஓம் கபிலாய நமः.
கஜகர்ணிகாய நமः.
ஓம் லம்போதராய நமः.
ஓம் விகடாய நமः.
ஓம் விக்னராஜாய நமः.
ஓம் கதிரியம்பகாய நமः.
ஓம் விநாயகாய நமः.
விக்னேஸ்வராய நமः.
ஓம் கணாதக்ஷாய நமः.
ஓம் பாலச்சந்திராய நமः.
ஓம் கஜானனாய நமः.
ஓம் அவிஹாயை நமः.
ஓம் அமிர்தகண்டாய நமः.
ஓம் மகாகணபதயே நமः.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசவானாய நமः.
ஓம் மகாகணபதமூர்த்தயே நமः.
இது நானாவித பிரபலமந்திரே புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி.
யோபாம் புஷ்பம் வேதாஹ புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. சந்திரமா புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
யா ஏவம் வேதா ஆயதனவான் பவதி.
யோ பாமாயதனம் வேத
யதோக்தரே மந்திர புஷ்பாஞ்சலிம் சுரண புஷ்பாஞ்சலிம் ரஜத புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமஹே.
தூபதீப நைவேத்திய நிவேதயாமி.
மகாகணபதமூர்த்தயே நமோ நமः. துபாக்ராபியாமே.
ஓம் தசாங்கம் கும்லோ தூபம் சுகந்தம் ஜமோனகரமாக்னேய தேவானாம் திவாகராபியாமே தேவானந்த சுதாஜபன்யம் சமர்ப்பயாமஹே. ஓம் மகாகணபதமூர்த்தயே நமோ நமः. ஓம் பிரணாயே ஸ்வாஹா, அபனாயே ஸ்வாஹா, சமானாயே ஸ்வாஹா, தானாயே ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மண பிரத்வாயாம் கதலிபல நாரிகேல குடகண்ட ஜம்போ பல காஷ்மீர் பல மகா நைவேத்தியம் நிவேதத்வாஹா. ஓம் யுகிபலா சமாயுக்தம் நாகவல்லீ தலயுர்தம் கற்பூராசோன சம்யக்தம் பிரதிகிருப்தயாம் மங்கள மகாகணபதயே நமோ நமः. திகி கற்பூர ஜோதிகி வண்ணக்குடி நீராஜன சமர்ப்பயாமி.
ஓம் ராஜாதி ராஜாய பிரமதசாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வர வைஸ்ரவணோ ததாதே குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமோ நமः. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி பிரச்சோதயாத்.
தன்னா சந்தி பிரச்சோதயாத்.
ஓம் கம் கணாதிபதே நமः.
ஓம்
திவ்யமங்களகற்பூர நீராஜனம் சந்தரிஷ்யாமி. மந்திரபுஷ்பாஞ்சலம் சரணபுஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகா கம் கணாதிபதயே நமः.
ஓம் மங்கள மகாகணபதயே நமோ நமः. இதிகே வேதவேதோக்தர அகிலாண்ட குடுமாண்டநாயகஸ்ய சகலபுவன சகஸ்ரமரணஸ்யாः ஓம் வள்ளி தேவசேனாசமேதஸ்யாः கல்யாண சுப்பிரமணிய சுவாமின்னாः திருக்கல்யாண வைபவ மூர்த்தகாலினஸ்யாः ஓம் அம்சத்வானி ராகம் அவதாரயாம். ராகம் அம்சத்வானி. பாட்டு பாடுங்களா?
மைக் சரியில்லை.
பாட்டு பாட்டு மைக் சரியில்லையா? மைக் சரியில்லையா?
இல்லைங்க,
பாட்டு பாடுங்க.
இல்லை, காலையில் பாடிக்கலாம்.
ஓகே.
நூற்றி பத்து.
தாளம் ஆதி.
இல்லை ஒன்றும்.
ஓம் மகாமங்கள மகாகணபதே நமோ நமக. ஓம் ராகதாளம் சமர்ப்பயாமஹே. ஓம் இதியே மகாசங்கல்பம் குர்யாத்தோ அஸ்யாஹாம் யஜமானஸ்ய ஆலயஸ்யாஹாம் வள்ளி தேவசேனா சமேதஸ்ய கல்யாண சுப்பிரமணிய சுவாமின் வைபவ ஆலயஸ்ய வைபவ முகூர்த்தகாலினஸ்யாஹாம் மகாம் சங்கல்பம் குர்யாத்தோ.